ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைனில் ஜாப் தேடிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி டு welcome. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெப்கோ பேங்க்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரெப்கோ பேங்க் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேஷனாலிட்டி பேங்க், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரெப்கோ ஹோம் ஃபினான்ஸ் அப்படிங்கிற இந்த கம்பெனிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மேனேஜர் ட்ரைனிங் அப்படிங்கிற ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. மாத சம்பளமே உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரரூபாலேருந்து இருபத்தஞ்சாயிரரூபா வரைக்கும் இருக்குது. ஏஜ் லிமிட் வரைக்கும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க வந்து இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான முக்கியமான ஒரு அப்டேட் தான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ண போகிறேன். ரொம்ப கம்மியான டேஸ் வந்து இருக்கிறதுனால இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்துட்டு வந்து குயிக்காக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினான்சியல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டார்லேருந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர், எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங் அப்படிங்கிற இந்த மூணு விதமான ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து டிகிரிஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பேங்க்கில் வந்து வேலை வேணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டாரில் இந்த பிகாம், எம்பிஏ, பிஎஸ்சி இதெல்லாம் படிச்சுட்டு நீங்கள் வந்து ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்களா ஒரு பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பேங்கிங் செக்டாரில் ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க ரெப்கோ ஹோம் ஃபினான்ஸ் அப்படிங்கிற இந்த கம்பெனி. கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு பேங்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த லொக்கேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா செங்கல்பட்டு, வேலூர், சிதம்பரம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை லொக்கேஷன், உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய அந்த பிரான்ச்சிலுமே உங்களுக்கு வந்து வேக்கண்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் பிரான்ச் ஓப்பனிங்ஸ் வந்து including business works and recovery அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இதில் இதில் இருக்கக்கூடிய எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா not extending சொல்லியிருக்காங்க. அதாவது இருபத்தஞ்சு வயசு, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த டேட்டில் உங்களோட ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வயசு வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அப் டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பது வயசுக்கு உட்பட்ட இருக்கக்கூடிய நபர்கள், அந்த இடையில இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம், அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு ஹைலைட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங் அப்படிங்கிற இந்த ரெண்டு ரோலுக்குமே உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவை கிடையாது. நீங்கள் வந்து என்ட்ரி லெவல் ஃப்ரெஷராக இருக்கிறீங்க அப்படின்னாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படிங்கிற ரோலுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து மினிமம் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பீரியட்ஸ் வந்து கேட்குறாங்க மேண்டேட்டரியாக. சரிங்களா? நெக்ஸ்ட் என்ன கேட்குறாங்க அப்படின்னா பேங்கிங் செக்டாரில் இந்த லோன், ஹோம் லோன் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்கணும், பர்ஃபார்மன்ஸ் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், உங்களுக்கு வந்து அதை பற்றின முன் அனுபவங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனி கிராஜுவேட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ப்ரிஃபர்லி உங்களுக்கு வந்து பிகாம், நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி பிகாம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
நெசசரிலி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி, டிப்ளமோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ், அதாவது ஐம்பது பர்சன்டேஜ் நீங்கள் மார்க், அதாவது செகண்ட் கிளாஸ் எடுத்திருந்தாலே பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். யூஜி ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து அந்த இதுவுமே படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இருந்தாலே போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கிறீங்க இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கக்கூடிய கேண்டிடேட்டுமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ் என்ன அப்ப நம்ம நோட் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எந்த ஒரு ஃபீல்டு ஒர்க்கும் கிடையாது, எந்த ஒரு மார்க்கெட்டிங் கிடையாது, சரிங்களா? அவங்க ஒரு பேங்க்குள்ளே தான் உங்களுடைய ஒர்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவுமே உங்கள் நியரஸ்ட் பிரான்ச்சில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய கீ ரிக்ரூட்மெண்ட்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா good communication skill, verbal and written ரெண்டுமே உங்களுக்கு வந்து கேட்குறாங்க. நெகுலேஷன் உங்களுக்கு வந்து ஸ்கில்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Team work and time management உங்ககிட்ட வந்து எதிர்பார்க்குறாங்க. மல்டி டாஸ்கிங் அபிலிட்டிங்கிறதையும் உங்களுக்கு வந்து உங்ககிட்ட வந்து எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு மாத சம்பளமே உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரரூபா கிடைக்குது அப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் உங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கு இல்லையா? அந்த மாதிரி விஷயத்தை தான் கேட்குறாங்க. ரொம்ப கஷ்டமாலாம் கிடையாது. பிளானிங் அண்ட் ஆர்கனைசேஷன் ஸ்கில்ஸ் வந்து கேட்குறாங்க. டார்கெட் ஓரியன்டாக நல்லா ஒர்க் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஃப்ளூவன்ட்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் வேர்டு வந்து நல்லா ஃப்ளூவெண்ட்டாக உங்களுக்கு வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ இந்த ஜாப்பில் இருக்கக்கூடிய பே ரோல்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படிங்கிற இந்த ரோல் வந்து உங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறுபாலேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறுபா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பேசிக் சேலரி உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. எக்ஸிக்யூட்டிவ் அப்படிங்கிற ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி முந்நூறுபா உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ட்ரைனிங் அப்படிங்கிற இந்த ஒரு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் இயராக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீரியட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து மீல் அலவன்ஸாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக ஆன்லைன்லேயே ஆஃப்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியாது. ஏன்னா வாக்கிங் இன்டர்வியூ மூலியமாக தான் அவங்க வந்து கூப்பிட்றாங்க. அந்த இன்டர்வியூ டேட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டாம் தேதி உங்களுக்கு வந்து மார்னிங்கே வந்து அப்லோட் ஆயிருக்கும். மேபி இந்த வீடியோ நீங்கள் வந்து பார்த்தா கொஞ்சம் லேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஜனவரி நாலாம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன் டு டென்னில் வந்து ஒரு இன்டர்வியூ இருக்குது. அதுக்கான அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் தேதி ஒரு இன்டர்வியூ இருக்குது, அதுவுமே நைன் டு டென் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒன் ஹவர் தான். ஆறு ஜனவரி நாலு அஞ்சு ஆறு இந்த மூணு டேட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் நேரடியாக உங்களோட ரெஸ்யூம்ஸ், உங்களோட mark sheet, xerox, experience certificates எல்லாமே நீங்கள் வந்து கொண்டு போய் உங்களுக்கான இன்டர்வியூவை நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அட்டன் பண்ணிக்கிற முடியும். அதில் வந்து பேசிக்கான கொஸ்டின்ஸ் தான் வந்து கேட்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best, God bless you.